வைகுண்ட ஏகாதசி நாளில் இந்த 3 பொருள்களை வணங்கினால் விஷ்ணு பகவான் மற்றும் முருகனின் அருளை இரட்டையாக பெற முடியும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோவை லைக் செய்து ஓம் முருகா போற்றி என்று கூறி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த 3 பொருள்களை வைகுண்ட ஏகாதசி தினத்தில் வாங்குவதால் உங்களின் 21 தலைமுறை பாவங்கள் நீங்கி 16 செல்வங்கள் நிரம்பி செல்வம் வந்து கொண்டே இருக்கும். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி செவ்வாய்க்கிழமை வருவதால் முருகனுக்கும் செவ்வாய் பகவானும் உகந்த தினமாக இருக்கும். துவரம் பருப்பை புதிதாக ஒரு 10 ரூபாய் கொடுத்து வாங்கி வையுங்கள். அடுத்து துளசி செடி. இதை கடைகள் இல்லை என்றால் அருகில் இருக்கும் வீடுகளில் ஒரு 5 ரூபாய் கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் இலவசமாக வாங்காதீர்கள். இதை வைகுண்ட ஏகாதசி நாளில் வாங்கி வீட்டில் வைத்தால் அந்த விஷ்ணு பகவானே உங்கள் வீட்டில் இருப்பதற்கு சமம். உங்களின் கஷ்டங்கள், கெட்டது, வறுமை அனைத்தும் உங்கள் வீட்டை விட்டு நீங்கி செல்லும். அடுத்து பெருமாளுக்கு மிகவும் பிடித்த மாதுளை பழம். இதை வாங்கி நெய்வேத்தியம் வைத்து அதை யாருக்காவது தானமாக கொடுங்கள். இதை செய்வதினால் உங்களின் 21 தலைமுறை பாவங்கள் நீங்கி செல்வம் செழிக்கும். மூன்றாவதாக தேன். சுத்தமான தேன் கிடைத்தால் ஒரு சிறிய அளவு வாங்கி இதை உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வையுங்கள். இதில் ஏதாவது 3 பொருளை சாஸ்திரத்திற்காக சிறிதளவு வாங்கி கட்டாயம் வையுங்கள்.